கங்கோத்திரியை பத்தி எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இங்க வரணும், நான் எப்படி இங்க வந்து சேர்ந்தேன், வழியெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு, ஃபால்ஸ் அது இதுன்னு செம அழகா இருக்கும், எல்லாத்தையும் காமிச்சிருக்கேன். பார்த்துட்டு வாங்க, பிளாகை கண்டினியூ பண்ணலாம். இப்ப நாம எங்க இருக்கோம் தெரியுமா? இதுதாங்க பார்கோட் டவுன். டேராடூன்ல இருந்து நீங்க நேரா இங்க தான் வரணும். இங்க வந்த பிறகுதான் உங்களுக்கு யமுனோத்ரி அண்ட் கங்கோத்ரிக்கு பஸ் வந்து நிறைய இருக்குங்க. பின்னாடி பாத்தீங்களா எவ்வளோ பெரிய ஊருன்னு. கங்கோத்ரி போற வழியில எவ்வளவு அழகான ஃபால்ஸ், எவ்வளவு அழகான நதியோடைய நீரோட்டம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்குங்க. வாங்க நீங்க இது எல்லாத்தையுமே என் கூட சேர்ந்து பாருங்க.
My dear stars, எனக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியுதா? ஆப்பிள் மரங்க. ஃபுல்லா இப்போ ஆப்பிள் தோட்டத்தில் தான் நின்றுட்டு இருக்கேன். கீழே பாருங்க, ஃபுல்லா ஆப்பிள் பழுத்து கீழே விழுந்து போயிருக்குங்க. கங்கோத்திரி போற வழியில இது மாதிரி அழகழகான ஆப்பிள் தோட்டம் நிறைய இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா ஃபால்ஸ் அங்கங்க வரும். பாகீரதி நதி உங்க கூடவே வருங்க. செம என்ஜாய்மெண்ட் தாங்க. இங்க கங்கோத்திரி போற வழியில இங்க பாருங்க, ஆப்பிளோடைய விலை கேஜி வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க. இப்ப நாம நிக்கிறோம் இல்லையா, இந்த இடத்துடைய பேரு தாங்க ஹர்சில். இந்த இடத்துல தான் கங்கோத்திரியோடைய ஹெலிபேட் இருக்குங்க. பின்னாடி பாருங்க, எவ்வளவு அழகா ஃபால்ஸ் ஊத்திக்கிட்டு இருக்கு. இங்க உங்களை ஹெலிபேட்ல இறக்கி விட்டாலும் நீங்க இங்க இருந்து by road twenty five kilometre இங்க இருந்து போயே ஆகணும், வேற வழியே கிடையாது. நாம இ பாஸ் எடுக்கிறோம் இல்லையா, அதை இங்க கொடுத்து தரிசனத்துக்கு டோக்கன் வாங்கினாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே இருக்கு இந்த கவுண்டரு, இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நம்மளுடைய இ பாஸ் இங்க கொடுத்து நம்ம டோக்கன் வாங்கிக்கலாம் வாங்க.
இதுதாங்க இன்னைக்கு நாம தங்கி இருக்கிற ஹோட்டல் தேவ்தார் காட்டேஜ். மேல டாப் ஃப்ளோர்ல இருக்கு. மேல போய் ரூம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் கைஸ் இன்னைக்கு நம்மளுடைய ரூம். நல்லா டாப்பா இருக்கு பாருங்க. கங்கோத்திரியில எடுத்துக்கிற ரூம் ஃபோர் பெட்டு. இது பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. இதுவே நீங்க சீசன் டைம்ல எடுத்தா ஃபோர் தௌசண்ட் ருபீஸுக்கு மேல இதுக்கு ரேட்டுங்க. பாருங்க, நல்லா செம கிளீனா வாசனையா இருக்குங்க. கீசர் இருக்கு நம்மளுக்கு, ஹீட்டர் சூப்பருங்க. கோவிலுக்கு போற வழி கைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. வழியெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்டே பண்றதுக்கு அகாமடேஷன் பாத்தீங்கன்னா நிறைய ஹோட்டல் இருக்கு. அதே போல நிறைய பூஜை பொருட்கள் விற்கிறாங்க வழியெல்லாம். UTTARAKHANDல இருக்கக்கூடிய சார்தாம்ல ரெண்டாவது இடத்துல இருக்கு இந்த கங்கோத்திரிங்க. நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியா இந்த கங்கோத்திரிக்கு பயணம் செஞ்சு வந்துடலாம். ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே எல்லா வண்டியும் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அங்க இருந்து நாம கோவிலுக்கு நடந்து வரணுங்க. இங்க கங்கோத்திரியில இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஹோட்டல் காய்ஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு உண்டான எல்லா பொருளும் வச்சிருக்காங்க. இதை சுட சுட போட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே. இங்க நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா நிம்மதியா நம்ம கோவிலை போய் பார்க்கலாம். என்னதான் இந்த கங்கோத்திரியில கங்கா மாதாவுடைய கோவில் இருந்தாலும் கங்கையுடைய உற்பத்தி ஸ்தானம் கோமுக்ல இருக்குங்க. அது இங்க இருந்து நைன்டீன் கிலோமீட்டர்ல இருக்கு. நாம அதுக்கு ட்ரெக்கிங் ஏறி தான் போக முடியும். இதை பாருங்க, இந்த போர்டுல GOUMUKH போறதுக்கு எவ்வளவு வந்து கிலோமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கங்கோத்திரி கோவில் இருக்கிற ஏரியா இப்படி தாங்க இருக்கும். எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. நீங்க ஆப்போசிட்ல பாக்குறதா கங்கோத்திரி கோவிலுங்க. GANGA MATHA உள்ள இருக்காங்க.
இது கோவிலோடைய யாக குண்டம் காய்ஸ். உள்ள வந்து பாத்தீங்கன்னா யாக குண்டம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நல்லா பக்காவா இருக்கு பாருங்க காய்ஸ். இங்க பாருங்க, நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் சரி அங்க நம்ம தமிழர்கள் இருப்பாங்க. இதை பாருங்க, இவங்க ரெண்டு பேருமே தமிழ்நாட்டுல இருந்து வந்து இங்க கங்கோத்ரியில கங்கா மாதாவை இன்னைக்கு தரிசனம் பண்ணியிருக்காங்க. ஹாய், கங்கோத்ரி கோவிலுக்கு வந்தாச்சுங்க. இப்போ கங்கோத்ரியை பத்தி எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கோசல ராஜ்யத்தை ஆண்டு வந்தவர் தாங்க பகீரத மன்னன். அவர் வந்து பாத்தீங்கன்னா நாட்டை நல்லபடியா ஆட்சி செய்யறவர். ஆனாலும் பாத்தீங்கன்னா அவருக்கு எப்பவுமே ஒரு சந்தேகம் இருக்கும். அதனால தன்னுடைய மந்திரிகளை கூப்பிட்டு தன்னுடைய கடமைகள்ல ஏதாவது தவறு இருக்கா, ஏதாவது நானு நல்லபடியா செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே ஆலோசனை கேட்பாருங்க. அப்படி பகீரத மன்னன் தன்னுடைய மூன்று அமைச்சர்களை கூப்பிட்டு தான் செய்ய வேண்டிய கடமை ஏதாவது மீதி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறாருங்க. அதுல ஒரே ஒரு அமைச்சர் மட்டும், நீங்க உங்களுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியம் மட்டும் இன்னும் நிறைவேறாம இருக்கு, அதை நீங்க செய்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பகீரதன் அந்த அமைச்சர்கிட்ட கேட்கிறாரு. அமைச்சர் அதுக்கு பதில் சொல்ல தொடங்குறாருங்க. பகீரத மன்னனுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்ச அமைச்சர் அவருக்கு வந்து சாகர மன்னருடைய கதையை சொல்றாருங்க. சாகர மன்னர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பகீரதனுடைய மூதாதையர் தான் அந்த சாகர மன்னருங்க. சாகர மன்னருக்கு ரெண்டு மனைவிகள். ஒரு மனைவி பேரு சுமதி, இன்னொரு மனைவி பேரு கேசினிங்க. இவங்க ரெண்டு பேரு தான் அவருக்கு வந்து பட்டத்து ராணியா இருக்காங்க. இவருக்கு வந்து ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருக்குங்க. அதனால ரொம்பவும் கஷ்டத்துல இருக்கிறாரு சாகர மன்னர். குழந்தை இல்லாம ரொம்ப கஷ்டத்துல இருந்த சாகர மன்னர் தவம் செய்யறதுக்காக காட்டுக்கு போறாருங்க. காட்டுக்கு போகும்போது அங்க பிருகு முனிவரை சந்திக்கிறாரு. பிருகு முனிவர் அவருக்கு, உனக்கு கண்டிப்பா வந்து குழந்தை பிறக்கும், ஒரு மனைவி மூலியமா அறுபதாயிரம் குழந்தைகள் பிறக்கும், இன்னொரு மனைவி மூலியமா உனக்கு ஒரே ஒரு குழந்தை பிறக்கும், அந்த ஒரு குழந்தையோடைய வம்சாவளி தான் உன்னுடைய நாட்டை ஆண்டுட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு பிருகு முனிவர் சாகர மன்னருக்கு சொல்றாரு. இதனால மிகவும் மகிழ்ச்சி அடைந்த சாகர மன்னன் திரும்பவும் நாட்டுக்கே வராருங்க. நாட்டுக்கு வந்த பிறகு சுமதி என்ற மனைவிக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபதாயிரம் குழந்தைகள் பிறக்குது. கேசினிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு குழந்தை பிறக்குது. அந்த ஒரு குழந்தை பாத்தீங்கன்னா ரொம்ப கொடுமைக்காரனா இருக்காங்க. அதுவே அந்த அறுபதாயிரம் பேர் பாத்தீங்கன்னா நல்ல வீரமானவர்களா இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா கருணையே இல்லாம இருக்குங்க. பிள்ளைகள் எல்லாருமே வளர்ந்து பெரிய ஆளா ஆகுறாங்க. ஆனா அவனுடைய ஒரே ஒரு மகன் அசமஞ்சு மட்டும் பாத்தீங்கன்னா கொடுமைக்காரனா இருக்கான். அதனால அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா கொஞ்சம் திருந்துவான் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா அப்பவும் அவன் திருந்தவே இல்லைங்க. அதனால சாகர மன்னர் அவனை மட்டும் காட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாருங்க. அனுப்பி வச்சுட்டு ரொம்பவும் சந்தோஷமா நாட்டை ஆண்டுட்டு வராருங்க.
நல்ல மகிழ்ச்சியா நாட்டை ஆண்டுட்டு வரும்போது அஸ்வமேத யாகம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சாகர மன்னர் முடிவு பண்றாரு. அதுக்காக யாக குண்டம் எல்லாத்தையும் அமைச்சு அஸ்வமேத யாகம் செய்ய தொடங்குறாருங்க. அஸ்வமேத யாகம் செய்யும் போது பாத்தீங்கன்னா ஒரு குதிரையை உலகம் முழுக்க வலம் வர வைப்பாங்க. அப்படி வலம் வந்த குதிரையை பலியிட்டு அந்த யாகத்தை முழுமை பெற வைப்பாங்க. இது போல அஸ்வமேத யாகம் செய்யறவங்களுக்கு இந்திர பதவி கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. இதையெல்லாம் வந்து மேல் லோகத்துல இருந்து இந்திரன் பாக்குறாரு. பார்த்துட்டு தன்னுடைய பதவிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு யாகத்துக்கு கொடுக்கிற குதிரைய அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து கபில முனிவருடைய ஆசிரமத்துக்கு கொண்டு போய் மறைச்சு வைக்கிறாருங்க. ஒரு வருஷம் ஆகியும் யாகசாலைக்கு குதிரை திரும்பி வராதனால சாகர மன்னர் அவருடைய அறுபதாயிரம் புதல்வர்களையும் உலகம் முழுக்க அந்த குதிரையை தேடி அனுப்புறாருங்க. அப்படி போனவங்களுக்கு கபில முனிவருடைய ஆசிரமத்துல அந்த குதிரை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் கிடைக்குது. தகவல் கிடைச்ச உடனே நேரடியா கபில முனிவருடைய ஆசிரமத்துக்கு போய் தவத்துல இருந்தவரை தொந்தரவு பண்ணி நீ ஒரு திருட அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல குற்றம் சுமத்துறாங்க. இதனால கபில முனிவர் மிகவும் கோபம் அடைஞ்சு தன்னுடைய கோப பார்வையில அறுபதாயிரம் பேரையே எரிச்சு சாம்பலாக்கிறாருங்க. பல மாதங்கள் ஆகியும் குதிரையை தேட போன தன்னுடைய புதல்வர்கள் திரும்ப வரல அப்படின்னு சொல்லிட்டு சாகர மன்னர் தன்னுடைய ஒரே ஒரு பையன் இருந்தா பாத்தீங்களா அசமஞ்சு, அவனுக்கு வந்து அன்சுமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருக்காங்க. அவன் சின்ன பையனா இருந்தாலும் அவனை தேடுறதுக்காக அனுப்புறாரு. அதாவது குதிரையை தேடுறதுக்காக அனுப்பி வைக்கிறாருங்க. அவன் வந்து வழியில தேடிக்கிட்டே போறான். தேடிட்டு போகும்போது வழியில கருடனை பாக்குறாங்க. கருடன் வந்து சொல்றாரு, இது மாதிரி நான் ஒரு குதிரைய கபில முனிவருடைய ஆசிரமத்துல பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. அதுக்கு பிறகு அன்சுமன் நேரடியா கபில முனிவருடைய ஆசிரமத்துக்கு போறாருங்க. கபில முனிவர் அங்க தவத்துல இருக்கிறாரு. தவத்துல இருக்கிற முனிவரை எந்தவித தொல்லையும் பண்ணாம அவருடைய காலடியிலேயே உட்கார்ந்து அவருடைய தவம் முடிகிற வரைக்கும் காத்திருக்கிறான் அன்சுமன். தவம் முடிஞ்சு கண் திறந்த கபில முனிவர் இவன் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறத பாக்குறாருங்க. பார்த்துட்டு இவனுடைய பொறுமையை பார்த்து ரொம்பவும் மகிழ்ச்சி அடைகிறாரு. இதனால அந்த குதிரையை இவங்கிட்டயே திரும்ப கொடுக்கறதுக்கு சம்மதிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம இங்க நடந்த அத்தனை விஷயத்தையும் அந்த அஞ்சுமன் கிட்ட கபில முனிவர் சொல்றாருங்க. நடந்ததை எல்லாத்தையும் கேட்ட அன்சுமன் ரொம்பவும் வருத்தப்பட்டு கபில முனிவர் கிட்ட மன்னிப்பு கேட்டு, அவங்களுடைய சாம்பலை மட்டும் எனக்கு கொஞ்சம் கொடுங்க, நான் அவங்களுக்கு பித்ரு காரியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாருங்க. ஆனா வந்து கபில முனிவர் இவங்களுடைய ஆத்மா எல்லாமே பாதாள லோகத்துல இருக்கு, இதைய வந்து ஆகாய கங்கை மூலியமா இந்த சாம்பலை எல்லாத்தையும் நினைச்சா மட்டும்தான் இவங்களுக்கு மேல்லோக பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சுமன் கிட்ட சொல்றாருங்க. ஆனா அஞ்சுமன் எனக்கு ஆகாய கங்கையை எப்படி பூமிக்கு கொண்டு வர்றதுன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு கபில முனிவர் ஆயிரம் ஆண்டுகள் பிரம்மனை நோக்கி தவம் இரு, அவர் வந்து இதுக்கு உனக்கு ஒரு விமோச்சனம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி கபில முனிவர் அஞ்சுமன் கிட்ட சொல்றாருங்க.
அதுக்கு பிறகு அன்சுமன் நேரடியா சாகர மன்னர்கிட்டயே திரும்ப வராருங்க. வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. சாகர மன்னர் ரொம்பவும் வருத்தப்படுறாருங்க. வருத்தப்பட்டு கொஞ்ச நாள் நாட்டை ஆடுறாரு. ஆண்ட பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு அவரும் காட்டுக்கு போயிடுறாரு. இந்த அன்சுமனை ராஜாவா மாத்திடுறாருங்க. ராஜாவான அன்சுமன் கொஞ்ச காலம் நாட்டை ஆடுறாருங்க. ஆண்ட பிறகு கபில முனிவர் சொன்ன மாதிரியே ஆயிரம் ஆண்டுகள் பிரம்மனை நோக்கி தவம் இருக்கிறதுக்காக புறப்படுறாருங்க. ஆனா அந்த தவத்துல அவரால முழுமை பெற முடியல. காரணம் என்னன்னா அவரு இளமை காலத்திலேயே அதுலயே இறந்து போயிடுறாருங்க. அதுக்கு பிறகு அவருடைய வம்சாவளி வராங்க இல்லையா, அத்தனை பேருமே வந்து பாத்தீங்கன்னா தவத்துல முழுமை பெற முடியாம எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. அந்த வம்சத்துல வந்தவர் தான் இந்த பகீரத மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரி பகீரதன் கிட்ட சொல்லி முடிக்கிறாருங்க. இதையெல்லாம் மந்திரி சொல்ல கேட்ட பகீரதன் தன்னுடைய தவத்தை மேற்கொள்றதுக்காக ஆயிரம் ஆண்டு காலம் பிரம்மனை நோக்கி தவம் இருக்கிறதுக்காக புறப்படுறாருங்க. புறப்பட்டு போய் அந்த தவத்திலையும் வெற்றி அடைகிறாரு. பிரம்மதேவன் அவர் முன்னாடி காட்சி தராருங்க. காட்சி கொடுத்த பிரம்மதேவன் கிட்ட பகீரதன் வரம் கேட்கிறாருங்க. ஆகாயத்துல இருக்கிற ஆகாய கங்கைய பூமிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா பிரம்மன் அது என்னால முடியாது, இதற்கு நீ ஆகாய கங்கையை நோக்கி தான் தவம் இருக்கணும், அவங்களாலதான் பூமிக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. உடனே பகீரதன் ஆகாய கங்கையை நோக்கி ஆயிரம் ஆண்டு காலம் மீண்டும் தவம் இருக்கிறாருங்க. மேற்கொண்டு ஆயிரம் ஆண்டுகள் ஆகாய கங்கையை நோக்கி தவம் இருந்து அதுலயும் வெற்றி பெறாரு பகீரதன். வெற்றி பெற்ற உடனே ஆகாய கங்கை தோன்றி உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க இந்த பூமிக்கு வந்து என்னுடைய முன்னோர்களுக்கு சாப விமோச்சனம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா ஆகாய கங்கை அதுக்கு நான் நேரடியா பூமிக்கு வந்தா பூமி மொத்தமா அழிஞ்சு போயிடும், அதனால என்னை யாராவது ஒருத்தர் தாங்கி இந்த பூமிக்கு விட்டாங்கன்னா என்னுடைய வேகம் குறைஞ்சி இந்த பூமிக்கு நான் வந்து சுமூகமா சேருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பகீரதன் கிட்ட சொல்றாங்க. இந்த பூமியாலேயே உங்க வேகத்தை தாங்க முடியாதுன்னா வேற யாரால உங்க வேகத்தை தாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பகீரதன் கேட்கிறாரு. அதுக்கு ஆகாய கங்கை ஒரே ஒருத்தரால மட்டும் முடியும், அது சிவபெருமானால முடியும். எனவே நீ அவரை நோக்கி தவம் இருந்து நீ அவர்கிட்ட வரம் வாங்கி என்ன பூமிக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திரும்பவும் பகீரதன் மனம் தளராம சிவபெருமானை நோக்கி தவம் இருக்காருங்க. அதுலயும் வெற்றி பெறாரு. சிவபெருமான் அவர் முன்னாடி காட்சி தந்து உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறாருங்க. அதற்கு பகீரதன் ஆகாய கங்கையை உங்க தலையில ஏந்தி உங்க திருமுடியை இந்த பூமியில விட்டு ஆகாய கங்கைய சுமூகமா இந்த பூமிக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி வரம் கேட்கிறாரு. அப்படி சிவபெருமான் சுமூகமா இந்த பூமிக்கு கொண்டு வந்த நதி தான் இந்த கங்கை நதிங்க. இந்த கங்கை நதி இங்க பகீரதன் பேரிலேயே பாகீரதி அப்படின்னு ஓடுதுங்க. கங்கோத்ரி கோவிலுக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா சிவனுக்கு ஒரு சன்னதி இருக்குங்க. இந்த பக்கமா உங்களுக்கு கங்கா மாதாவுடைய சன்னதி இருக்குங்க.
இதுதாங்க பகீரதன் தவம் செய்த கல்லு. அங்க பகீரதன் இருக்காருங்க. இத பாருங்க, இது கோவிலுக்கு கீழேயே இருக்குங்க இந்த இடம்.
नीचे नीचे टच करो, स्पर्श करो भाई। आगे भगीरथ शिला।
நம்ம உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப புண்ணியமான நதி நம்மளுடைய கங்கை நதி தாங்க. இந்த கங்கை நதி கோமுகில உருவாகி மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பயணம் பண்ணி கடைசியா வங்காள விரிகுடால அதோடைய பயணத்தை முடிக்குதுங்க. நம்ம கங்கோத்ரி கோவில்ல பாகீரதிக்கு evening six thirty Ganga aarti நடக்குங்க. நம்ம அதை போய் பார்க்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாவே வந்து இண்டோ திபெத்தியன் பார்டர்ல இருக்குங்க. ஸோ இது வந்து ஃபுல்லாவே ரொம்ப ஹை செக்யூர்டு ஏரியாங்க. என்ன ஸ்டார்ஸ் எல்லாருமே ganga aarti பாத்தீங்களா? இங்க ganga aarti கிடையாது, இது பேர் வந்து பகீரதி ஆரத்தி. கங்கோத்ரியில பாத்தீங்கன்னா கிளைமேட்டு தாறுமாறா இருக்குங்க. இப்ப வந்து வெறும் ஏழு டிகிரி தான் இங்க, செம்ம குளிருங்க. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்வெட்டர் போடாம தான் இருக்கேன். எனக்கு கையெல்லாம் உறைஞ்சு போச்சுங்க. உறைஞ்சு போய் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவங்க பாருங்க ஸ்வெட்டர் போட்டு நல்லா ஜாலியா இருக்காங்க.
நைட்ல பாருங்க, ஈவினிங் ஆக போகுது. கோவில் சும்மா லைட்டு போட்டு என்ன அழகா இருக்கு பாருங்க. சுத்தி மேல கிளைமேட்லாம் அடா டா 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 என்ன அழகு பாருங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பனிமலைங்க. பூ பூரா அந்த கல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பனிமலை. இப்ப எல்லாம் பனி உருகி இதெல்லாம் சீசனுங்க. இப்பதான் நாம இங்க வர முடியும். பனி இருக்கும்போது இங்க வந்தீங்கன்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுங்க. அதனாலதான் இந்த கோவில் ஆறு மாசம் க்ளோஸ் ஆகியே இருக்குங்க. நான் உங்க எல்லாருக்கும் GOUMUKH அப்படின்றத சொல்லியிருப்பேங்க. கோமுக்னா வேற ஒண்ணும் கிடையாதுங்க. இந்தியாவுல இருக்கிறதுலேயே ரெண்டாவது மிகப்பெரிய பனிப்பாறை தான் அந்த கோமுக்குங்க. அதோடைய அகலம் வந்து பாத்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர், அதோடைய நீளம் தேர்ட்டி கிலோமீட்டருங்க. மொத்தம் முப்பது கிலோமீட்டர் அதோடைய நீளம் இருக்கு. அப்ப எவ்வளவு பெரிய பனிப்பாறை அப்படின்னு பாத்துக்கோங்க. இங்க கங்கா மாதாவுடைய சன்னதிக்கு பக்கத்துலயே ஒரு சின்ன சன்னதியில சிவபெருமானுடைய சன்னதி இருக்குங்க. இது இருக்காரு பாருங்க, இவரையும் நாம தொட்டு வணங்கலாங்க. இங்க நீங்க கங்கோத்திரியில இருந்து வீட்டுக்கு கொண்டு போற தீர்த்தம் பகீரத தீர்த்தம், அது கங்கா தீர்த்தம் கிடையாது. அப்போ கங்கை எங்க ஓடுது? இங்க ஓடுது இல்லையா பாகீரதி நதி. இது தேவப்பிரயாகை அப்படின்ற ஒரு இடத்துல அலக்நந்தா நதியோட போய் சேருங்க. அந்த இடத்துல இருந்துதான் அந்த நதிக்கு கங்கை நதி அப்படின்னு பேர் வருது. இப்போ கங்கோத்திரியில இருக்கிற கங்கா மாதா கோவில்ல ganga aarti நடக்க போது, வாங்க அதை தரிசனம் பண்ணலாம்.
दरवाजे खुल रहे हैं।
நம்ம நேரடியா சுலபமா இங்க வந்து கங்கா மாதாவுடைய கோயிலை தரிசனம் பண்ணலாங்க. ஆனா இங்க இருந்து GOUMUKH போனோம்னா அதுக்கு பத்தொன்பது கிலோமீட்டர் நம்ம நடந்து ட்ரெக்கிங் தான் போனோம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு மூவாயிரம் ரூபா, த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கேக்குறாங்க. இப்பதாங்க ganga aarti முடிஞ்சுது. நீங்க எல்லாரும் அதை பார்த்துருப்பீங்க. அது முடிஞ்ச உடனே உள்ள போய் சுவாமியை தரிசனம் பண்ணியாச்சுங்க. நம்ம GANGA MATHA உள்ள கோவிலுக்குள்ள தங்க சிலையில சும்மா தக தக தகன்னு மின்றாங்க. அவங்க பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அன்னபூரணி இருக்காங்க, சரஸ்வதி இருக்காங்க, லக்ஷ்மி இருக்காங்க, காளி மாதா இருக்காங்க. உள்ள வந்து கோவில் பாக்குறதுக்கே செம அற்புதமா இருக்குங்க. இந்த கோவிலை வந்து பாத்தீங்கன்னா கூர்கா ஜெனரல் அமர் சிங் தாப்பா அவர் தான் அந்த காலத்துல கட்டியிருக்காருங்க. நம்ம கங்கோத்ரி கோவில் பாத்தீங்கன்னா உத்தரகாசி மாவட்டத்துல கடல் மட்டத்துல இருந்து பதினோராயிரம் அடி உயரத்துல இருக்குங்க. எல்லாருமே வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் பார்க்க வேண்டிய இடங்க இதெல்லாம். ரொம்ப அற்புதமான இடங்க. நீங்க இந்த கங்கோத்ரிக்கு வரணும்னா முதல்ல வர வேண்டியது பார்கோட். அங்கிருந்து உங்களுக்கு கங்கோத்ரி அண்ட் யமுனோத்ரிக்கு நிறைய பஸ் இருக்கு. அங்கதான் வந்து வரணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டேராடூன் வந்துட்டீங்கன்னா அங்கிருந்து கங்கோத்ரி அண்ட் யமுனோத்ரி இது ரெண்டுமே பக்கத்துல. டேராடூன்ல இருந்து பார்கோட்டும் ரொம்ப பக்கத்துலயே இருக்குங்க. ஸோ வந்து ஈஸியா பஸ் பிடிச்சி வந்துடலாம். பார்கோட்ல இருந்து கங்கோத்ரி வரதுக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு பஸ்ல சார்ஜ் ஆகும். அவ்வளவுதாங்க. இதோட நம்ம கங்கோத்ரி கோவில் vlog எண்டுக்கு வருது மக்களே. எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம்னு நம்புறேன். மறக்காம நம்ம உதயா டூரிஸ்ட் சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சீக்கிரமாவே நம்ம அடுத்த ஒரு அருமையான vlogல சந்திக்கலாம். அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே.